இந்த நாளிலும் வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் யோசுவா என்பவரை இந்த நாளிலே நாம் தியானிப்போம். யோசுவா வேதாகமத்திலே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு மனிதராக இருக்கிறார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும்படியாக, கானான் தேசத்திலே கொண்டு போய் விடும்படியாக ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி அவருடைய சந்ததியை அந்த எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை பண்ணி கானான் தேசத்திலே கொண்டு போய் விடும்படியாக தேவன் மோசேயை தேர்ந்தெடுக்கிறார். மோசே 120 ஆண்டுகள், 120வது வயதிலே மோசே மரணம் அடைந்து விடுகிறார். யோர்தானுக்கு முன்பாக, யோர்தான் நதிக்கு முன்பாக மோசே கானான் தேசத்தை பார்த்ததோடு சரி, அதிலே கால் வைக்க முடியவில்லை. அதற்கு மோசே தான் காரணம். மோசே தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அவர் நடந்து கொண்டதினாலே தேவன் அந்த ஆசீர்வாதத்தை மோசேக்கு கொடுக்கவில்லை. அந்த ஒரு உன்னதமான ஒரு ஊழியத்தை தேவன் மோசேயை விட்டு யோசுவாவின் கையிலே கொடுக்கிறார். மோசேக்கு எப்போது தேவன் அந்த ஊழியத்தில் அழைத்தாரோ அதற்கூடவே நூனின் குமாரனாகிய யோசுவா என்பவரும் மோசேக்கு உதவியாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சீனாய் மலையிலே தேவன் 10 கட்டளைகளை கொடுக்கும்போது, நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும்போது அந்த இடத்திலே யோசுவாவும் கூட இருக்கிறார். இந்த யோசுவா என்ற வார்த்தைக்கு இரட்சகன், காப்பாற்றுபவன் என்று அர்த்தம். அந்த வார்த்தைக்கு தகுந்தது போலவே, யோசுவா என்ற பெயர் அர்த்தத்துக்கு தகுந்தது போலவே இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றி, மோசேக்கு பின்பாக காப்பாற்றி அவர்களை கானான் தேசத்திலே கொண்டு போய் விட்டது யோசுவா தான். மோசேவுடைய இப்போ இந்த ஆசாரிய ஊழியம் இருக்கு இல்லையா, அது தேவன் ஆரோனுக்கு கொடுக்கிறார். ஆரோனுக்கு பின்பு அந்த ஊழியத்தை ஆரோனுடைய மகனுங்களுக்கே அந்த ஊழியம் வருகிறது. 1 நாளாகமம், ஒரு நிமிஷம், 1 நாளாகமம் 23ஆம் அதிகாரத்துக்கு நாம் பார்க்கலாம். 1 நாளாகமம் 23வது அதிகாரம் பாருங்க, ரொம்ப அருமையான ஒரு வசனம். 13, 14 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அம்ராமின் குமாரர் ஆரோன், மோசே என்பவர்கள். ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்தத்திற்கு பரிசுத்தமான ஸ்தலத்தை என்றென்றைக்கும் பரிசுத்தமாய் காப்பதற்கும் என்றைக்கும் கர்த்தருக்கு முன்பாக தூபம் காட்டுகிறதற்கும் அவருக்கு ஆராதனை செய்கிறதற்கும் அவர் நாமத்திலே ஆசீர்வாதம் கொடுக்கிறதற்கும் பிரித்து வைக்கப்பட்டார்கள். ரொம்ப அருமையா இருந்துட்டு சொல்றது, ஆரோனும் அவனுடைய குமாரர்களும் அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக பிரவேசித்து தேவனுக்கு ஆராதனை செய்யக்கூடிய அந்த உன்னதமான ஒரு ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அடுத்த வசனம் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் குமாரோவெனில் லேவி கோத்திரத்திற்குள் எண்ணப்பட்டார்கள். இந்த மோசேவுடைய ஊழியம் இருக்கு இல்லையா, அது ஆரோனுடைய ஊழியத்தை பார்க்கிலும் ரொம்ப மிகவும் பெரிய பெரிய ஒரு ஊழியம். தேவனோடு நேரடியாக பேசுகிறவரே மோசே தான். ஆரோனு தேவனோட நேரடியாக பேசுவதில்லை அவ்வளவா. தேவனோட ஒரு சிநேகிதை போல பேசினவர் மோசே. ஆனா மோசேக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. பாருங்க, ஏன்? அவனுடைய குமாரர்கள் லேவி கோத்திரத்துக்குள்ளாக எண்ணப்பட்டார்கள். அதாவது என்ன, மோசேயோட குமாரர்கள் ரெண்டு குமாரர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் கூட்டத்தோடு கூட்டமா எண்ணப்பட்டார்கள். ஆரோனுக்கும் அவனுடைய பசங்களுக்கும் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குது. ஆனா ஆரோனை விட தேவனுக்கு மிகவும் நெருங்கினவனாக மோசே அவனுடைய மகன்களுக்கு அந்த ஊழியத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஆசீர்வாதம் கிடைக்கல. பாருங்க, எவ்வளவு ஒரு இது, அவ்வளவு தேவனுக்கு சிநேகிதனை போல இருந்த மோசேவோட பசங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அவங்க என்ன கூட்டத்தோடு கூட்டமா என்ன படுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு தனித்துவமே இல்லை. ஆரோனுக்கும் அவனுடைய குமாரர்களும் பிரித்து வைக்கப்பட்டார்களாம். எதுக்கு? ஆசாரிய ஊழியத்துக்கு. அந்த ஒரு தனியா பிரிச்சு நீங்க தான் இந்த ஆசாரிய ஊழியம் செய்யணும் அப்படின்னு பிரிக்க விட்டது. ஆனால் மோசேயுடைய பசங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கல. அவர்கள் கூட்டத்தோடு கூட்டமாக லேவி கோத்திரத்துக்குள்ள கூட்டத்தோடு கூட்டமாக எண்ணப்பட்டார். அப்போ இந்த மோசேயுடைய இந்த கனமான ஊழியத்தை தேவன் யாரிடத்துல கொடுக்கிறார் என்றால் யோசுவாவின் இடத்திலே கொடுக்கிறார். மிகவும் அருமையான ஒரு பாக்கியத்தை பெற்றவனாக இந்த யோசுவா இருக்கிறான்.
யோசுவா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திலே கொண்டு போய் விடுகிற அந்த மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை யோசுவா செய்கிறார். யோர்தான் நதிக்கு அப்புறம் யோசுவாவின் இடத்துலதான் அந்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. உபாகமம் கடைசியில பாக்குறோம், மோசேவுடைய அந்த மரணம் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? உபாகமம் 34ஆம் அதிகாரத்துல மோசேவுடைய மரணம் சொல்லப்பட்டிருக்கு. முதல் 5 புஸ்தகங்கள், வேதாகமத்தில் உள்ள முதல் 5 புஸ்தகங்கள் எழுதினது மோசே தான் என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த உபாகமத்தோட கடைசி பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மோசே எழுதியிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவர் தான் இறந்து விடுகிறார். யோர்தான் நதிக்கு அப்புறம் அவரு அதுக்கு முன்னாடி இருக்க அதிகாரங்களை நான் வாசிக்கும் போது இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை மோசே வந்து யோசுவா கையில ஒப்படைக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த 34ஆம் அதிகாரம் மோசேயோட மரணத்தை சொல்லுகிற இந்த 34ஆம் அதிகாரம் மோசேவால எழுத முடியாது இல்லையா? ஏன்னா அவர் தான் மரணம் அடைந்து விடுகிறார் இல்லையா? அப்போ வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க என்றால், இந்த உபாகமம் 34ஆம் அதிகாரம் மோசேயுடைய மரணத்தை பற்றின காரியத்தை எழுதினது யோசுவா என்று சொல்லப்படுகிறது. யோசுவாக்கென்று தனியா ஒரு புஸ்தகம் இருக்குது. அதே போல நியாயப்பிரமாணத்தில் உள்ள, அதாவது முதல் 5 பஞ்சாகமங்கள் என்று சொல்லப்படுகிற முதல் 5 புஸ்தகத்தின் அந்த கடைசி பகுதியை எழுதினது யோசுவாவாக தான் இருக்க முடியும் என்று வேத ஆராய்ச்சிகள் சொல்லுது. யோசுவா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு கொண்டு போய் விடுகிறார். அதாவது இந்த யோர்தான் நதியிலிருந்து கானான் தேசத்துக்கு நான் போற வரைக்கும் இந்த இடைப்பட்ட பகுதி எல்லாமே யோசுவா தான் கையாளுகிறார். அவர்கள் இந்த யோர்தானை நடந்து கடந்ததுக்கு அப்புறம் முதல்ல ஒரு எரிக்கோ பட்டணம் வருகிறது. அந்த எரிக்கோ பட்டணத்தின் ராஜாக்களை அவன் முறியடித்து அதை வென்றெடுக்கிறான். அதுக்கப்புறமா சில பெரிய பட்டணங்களும் சின்ன சின்ன பட்டணங்களும் வருது. ஆயி பட்டணம், இந்த மாதிரி நிறைய பட்டணங்கள் வருது. எல்லா இடத்திலும் யோசுவா தேவனுடைய துணையை கொண்டு எல்லாரையும் வென்றெடுக்கிறான். அவனுக்கு எந்த ஒரு இடத்திலுமே ஒரு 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 பயமோ அல்லது ஒரு நடுக்கமோ இல்லை. முழுமையாக தன் தேவனிடத்திலே ஒப்படைத்து விசுவாசத்தினாலே எல்லாரையும் வென்றெடுக்கிறான். எந்த ஒரு பிரச்சனை நேர்ந்தாலும் அவர்கள் அந்த யோர்தான் நதியில இருந்து இந்த கானான் தேசத்துக்கு போற வரைக்கும் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, எப்ப எந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலை வந்தாலும் யோசுவா முதல்ல தேவனிடத்துல போய் மன்றாடுகிறார். முதல்ல தேவனிடத்துல போய் மன்றாடி அதற்கு பதில் கிடைத்து அவர் அந்த ராஜாக்களை போர் செய்து வென்றெடுத்து இந்த ஜனங்களை கூட்டிக் கொண்டு போகிறார்.
ஒரு மோசேயை போல அல்லது ஒரு தன்னிச்சையான ஒரு முடிவை எடுக்காமல் முழுமையும் தேவனிடத்திலே முழு விசுவாசத்தோடு எல்லாரையும் வென்றெடுக்கிறான், தேவனிடத்திலே ஒப்படைக்கிறான். இப்போ மோசே யோசுவாவின் கையில இந்த ஊழியத்தை ஒப்படைக்கும் போது யோசுவாவுக்கு ஒரு சின்ன நடுக்கம் வந்துருது. அப்பதான் தேவன் சொல்லுகிறார், யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, பலன் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலன் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாது இருப்பாயாக. 5ஆம் வசனம் பாருங்க, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. மோசேக்கு எப்பேற்பட்டதான, யோசுவாக்கு எப்பேற்பட்டதான ஒரு வார்த்தைகள் தேவனிடத்திலிருந்து வருகிறது பாருங்க. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நிறைய வீடுகள்ல பாக்குறோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற அந்த வசனத்தை நிறைய வீடுகள்ல நாம் போர்டுல எழுதி மாட்டியிருப்போம், அல்லது கார்ல பின்புறத்துல எல்லாம் எழுதி வச்சிருப்போம். இந்த வார்த்தையை முதல் முதலே பெற்றுக்கொண்டவர் யோசுவா. நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பலன் கொண்டு திடமனதாய் இரு. இந்த வார்த்தைகளை யோசுவா பெற்ற உடனே அவன் திடமனதாய் இருக்கிறான். முழு விசுவாசத்தை கொண்டவனாக யோசுவா இருக்கிறான். அவன் தன்னுடைய பிரயாணத்தில் எல்லாவற்றிலும் முற்றும் ஜெயம் கொண்டவனாக அவன் இருக்கிறான். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் கானான் தேசத்தில் கொண்டு போய் விட்ட பின்பு அத்தோட இவனோட ஊழியம் முடியவில்லை. இந்த சொன்னது போல இந்த 6ஆம் அதிகாரத்துல சொல்ல போற, நான் ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய் அப்படின்னு தேவன் சொல்லியிருக்கார் யோசுவா. அதே போல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு போய் சேர்ந்த உடனே அந்த தேசத்தை 12 கோத்து இருக்கிற எல்லாருக்கும் எல்லா கோத்திரத்திற்காகவும் பங்கிட்டு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு ஊழியத்தையும் யோசுவா தான் செய்து முடிக்கிறார். ரூபன் கோத்திரத்திலிருந்து ஆரம்பித்த எல்லா கோத்திரங்களுக்கும் தேசத்தை பங்கிட்டு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை, இந்த ஊழியத்தை யோசுவா திறம்பட செய்து முடிக்கிறார்.
அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு வசனம், நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வசனம், யோசுவா 24ஆம் அதிகாரம் 15வது வசனம். அதுல என்ன சொல்றாரு? நானும் என் வீட்டாருமோ எனில் கர்த்தரையே சேவிப்போம். இதுவும் அதே போலதான் இந்த வசனத்தையும் நம்ம வீடுகள்ல போர்டுல எழுதி வச்சிருப்போம், காருக்கு பின்னாடி எழுதி வச்சிருப்போம், இன்னும் அநேக இடங்கள்ல ஒரு சின்ன சின்ன கார்டுல எல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சிருப்போம். நானும் என் வீட்டாரும் எனில் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா 24ஆம் அதிகாரம். இந்த israel ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, கானான் தேசத்துக்கு போயும் இந்த எமோரியர்களுடைய வம்சர், கானான் தேசத்தில் உள்ள அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எமோரியர், அதாவது நோவாவுடைய மகனாகிய காமுடைய மகன் தான் கானான். அவனுடைய வம்சத்தார் தான் அந்த கானான் தேசத்துல இருக்கிறாங்க. எமோரியர், எபூசியர் அப்படின்னு நிறைய இன மக்கள் அங்க இருக்கிறாங்க. ஐயோ தேவன் இந்த israel ஜனங்கள் என்ன சொல்றாரு, நீங்க அந்த தேசத்தை போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களெல்லாம் நீங்க அடிச்சு துரத்திடணும் அப்படின்னு அவர் தேவன் சொல்றாரு. எமோரியரு, எபூசியரு, ஏத்தியரு அப்படின்னு எல்லா ஒரு 7 ஜாதிகள் இருக்கு. அந்த இன மக்களை எல்லாம் நீங்க அடிச்சு துரத்திடணும் அப்படின்னு தான் தேவன் அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். முதலாவது நமக்கு தெரிந்த விஷயம், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட அந்த ஜனங்கள் யாருமே வந்து கானான் தேசத்துக்கு வரல. யாரு? அவர்களுடைய பிள்ளைகள் தான் வந்து கானான் தேசத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. ஏன்னா அவர்கள் அந்த 40 வருஷ பிரயாணத்திலே அவர்கள் நிறைய முரட்டாட்டம் செய்கிறார்கள். மோசேக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள், தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். அதனால தேவன் என்ன சொல்றாரு, நீங்க அந்த கானான் தேசத்துக்கு போக மாட்டேன், உங்களோட பிள்ளைகள் தான் கானான் தேசத்துக்கு போவாங்க அப்படின்னு தேவன் சொல்லிட்டார். அதே போல அவர்களுடைய பிள்ளைகள் தான் கானான் தேசத்துக்கு வருகிறார்கள். அது அந்த கானான் தேசத்தை யோசுவா எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கிறார். ஆனா இந்த பிள்ளைகளும் என்ன செய்யறாங்க, அந்த 7 ஜாதிகளை, எமோரியர், ஏத்தியர், எபூசியர் இவர்களெல்லாம் அடிச்சு துரத்தாம, ஆனா தேவன் அவர்களுக்கு அந்த கட்டளை தான் கொடுத்திருக்காரு. ஆனா அவர்கள் அதை செய்யாமல் என்ன பண்றாங்க, அவர்கள் அவர்களோட சேர்ந்து வாழுகிறார். தேவன் அவர்களுக்கு என்ன கட்டளை கொடுக்கிறாருன்னா, நீங்க அவர்களுடைய தேவர்களை நீங்கள் வழிபடக்கூடாது, அவர்களுக்கு நீங்கள் பெண் கொடுக்க கூடாது, பெண் எடுக்க கூடாது, அவர்களை நீங்கள் இந்த தேசத்திலிருந்து நீங்கள் துரத்தி விட வேண்டும் அப்படின்னு நிறைய கட்டளைகள் தேவன் அந்த ஜனங்களுக்கு கொடுக்கிறார். ஆனால் இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, தேவன் சொன்னதுக்கு நேர் எதிராகவே என்ன பண்றாங்க, அவர்களோட சேர்ந்து வாழ்றாங்க, அவர்களுக்குள்ளே பெண் கொடுத்துக் கொள்கிறார்கள், பெண் எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு தேவனுக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா இது என்ன ஒரு முக்கியமான ஒரு இதுல, இது இந்த யோசுவாவின் காலத்திலேயே கூட இது ஒரு சில இடங்களில நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ யோசுவா அந்த israel ஜனங்களை பார்த்து சொல்றார்.
யோசுவா தன்னுடைய இறுதி காலத்திலே வயது முதிர்ந்தவராக தன்னுடைய இறுதி காலத்திலே அவர் இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் ஒரு 110 வயதிலே அவர் மரணம் அடைகிறார். யோசுவா 24ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். 31வது வசனம், யோசுவா உயிரோடு இருந்த சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு செய்த அவருடைய கிரியைகள் யாவையும் அறிந்து யோசுவாவுக்கு பின்பு வெகு நாள் உயிரோடு இருந்த மூப்பருடைய சகல நாட்களிலும் இஸ்ரவேலர் கர்த்தரை சேவித்தார்கள். அதே போல பின்னாடி அந்த யோசுவா தான் மரணமடைந்த 140 வயதிலே மரணமடைந்ததாக நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்கிறார்கள். அப்பொழுதுதான் யோசுவா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றார். யோசுவா 24ஆம் அதிகாரம் 14-15 வசனம் பாருங்க. ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள். இப்போ யோசுவாவின் காலத்திலேயே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்து வந்ததுக்கு அப்புறம் அநேக முரட்டாட்டங்களை செய்கிறார்கள். தேவன் சொன்ன கட்டளைக்கு விரோதமாக அவர்கள் நடக்கிறார்கள். நீங்கள் துரத்த வேண்டிய ஜாதிகளை நீங்கள் துரத்தாமல், அவர்கள் துரத்தாமல் என்ன பண்ண, அவர்களுக்குள்ளேயே அவர்களுடைய தேவர்களை இவர்கள் வழிபடுகிறார்கள். அவர்களுக்குள்ளே பெண் கொடுத்து கொடுக்கிறார்கள், பெண் எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த காரியத்தெல்லாம் அவர்கள் செய்கிறார். அப்பொழுதுதான் யோசுவா சொல்கிறாரு, நீங்கள் கர்த்தரையே சேவியுங்கள். நீங்கள் எகிப்திலும் நதிக்கு அப்புறத்துல இருந்த தேவர்களை நீங்கள் வழிபடாமல் கர்த்தரை சேவியுங்கள். அப்போ 15வது வசனம் ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததை கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியன் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். இப்போ எப்படி எவ்வளவு ஒரு வார்த்தை பாருங்க. யோசுவா தன்னுடைய அந்த பிரயாண நாட்களிலே முழுவதும் தேவன் தனக்கு உதவி செய்தார் என்று உணர்ந்தவனாக அந்த யோசுவா இருக்கிறான். எந்த ஒரு காரியத்துல எல்லா போர்லையும் அவர் வெற்றி கொள்கிறார். அதே போல அந்த சூரியனை கூட அசையாமல் நிற்க செய்கிறார், சந்திரனையும் அசையாமல் நிற்க செய்கிறார். அந்த வசனப்பதிலே நீங்கள் நேரம் கிடைக்கும்போது வாசித்து பாருங்கள். அப்பேற்பட்டதான வல்லமையுள்ள ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் வெற்றியும் குவித்தவர் இந்த மோசே. அதையெல்லாம் தேவன் அவர் அந்த அந்த ஒரு மேட்டிமையான ஒரு சிந்தனை இல்லாமல் அதையெல்லாம் தேவன் தான் செய்தார் என்று முழுமையாக யோசுவா உணர்ந்தவராக இருக்கிறார்.
தனக்கு நான் தான் இதெல்லாம் ஜெயிச்சேன், நான் தான் இதெல்லாம் பண்ணுனேன் அப்படின்ற சிந்தனை இல்லாமல் தேவன் தான் இதை செய்தார், கர்த்தர் தான் இதை செய்தார் என்று முழுமையாக உணர்ந்தவனாக இந்த யோசுவா இருப்பதினாலே அவர் சொல்ற வார்த்தை தான் இது, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீங்கள் கர்த்தரை சேவிப்பதை ஆகாததாக கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள்? israel ஜனங்களை பார்த்து சொல்றார், நீங்கள் தேவனை சேவிக்காம இந்த யாரப்பா நீங்க சேவிப்பீங்க, யாரப்பா நீங்க வழிபடுவீங்க? நதிக்கு அப்புறத்துல இருக்கிற தேவர்களை வழிபடுவீர்களா? இல்ல நீங்கள் குடியிருக்கிற தேசத்தில் இருக்கிற எமோர்களுடைய தேவர்களை வழிபடுவீர்களா? நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போங்க, ஆனால் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். எவ்வளவு ஒரு வல்லமையுள்ள ஒரு வார்த்தையை இந்த யோசுவா சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதற்கு பின்பு பார்க்கிறோம், யோசுவா அந்த அவனுடைய ஊழியத்தை எல்லாம் திறம்பட செய்து முடித்து ஒரு பூரண வயதுள்ளவனாக அவன் மரிக்கிறான். தன்னுடைய தேவன் தனக்கு கொடுத்த அந்த ஊழியத்தை பொறுப்போடு நிறைவேற்றி எல்லாவற்றையும் செம்மையாக செய்து முடிக்கிறார். தேசத்து israel ஜனங்களுக்கு அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுப்பதிலே எந்த ஒரு குளறுபடியோ எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாதபடிக்கு அதை செம்மையாக தேசத்தை பங்கிட்டு கொடுக்கிறார். அதே போல யோர்தான் நதியில இருந்து கானான் தேசத்துக்கு வரைக்கும் உள்ள அந்த பிரயாணத்திலும் யோசுவா திறம்பட செய்திருக்கிறார். அதெல்லாம் உணர்ந்து அதெல்லாம் திறம்பட செய்து தேவன் தனக்கு கொடுத்த பொறுப்பை சரியாக முடித்து அவன் தன்னுடைய பூரண வயதிலே அவன் மரணம் அடைகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வசனம் நம்ம பார்க்கிறோம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே ஒரு, அதாவது யோசுவாவின் காலகட்டம் இது, மன்னிக்கணும், மோசேயின் காலகட்டம். மோசேயின் காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, இந்த மோசே என்ன சொல்றாரு, ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒரு ஆளை கூப்பிட்டு, எப்பா நீங்க போய் அந்த கானான் தேசத்தை வேவு பார்த்துட்டு வாங்க, அங்கே இருக்கிற ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க, எப்படி அவங்களெல்லாம் நம்ம வெல்ல முடியுமா, எப்படின்னு நீங்க போய் வேவு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு, மோசே சொல்றாரு. அப்போ அந்த கூட்டத்துல யார் இருக்கிறான்னா யோசுவாவும் இருக்கிறார். 12 பேர் போறாங்க. போய் அந்த கானான் தேசத்துல எல்லாம் ஃபுல்லா வேவு பாக்குறாங்க. வேவு பார்த்துட்டு பெரிய ஒரு திராட்சை குலையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அப்போ அந்த 12 பேர்ல 10 பேரு அது சாத்தியமே இல்லைங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாம் ராட்சதர்கள் போல் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி நம்ம எல்லாம் ஒரு சுண்டலி போல குட்டியூண்டா இருப்போம், அவங்கள வெல்றது ரொம்ப கஷ்டம் என்று அவிசுவாசமான வார்த்தைகளை அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ ரெண்டே ரெண்டு பேர் தான் ஒரு தைரியமா விசுவாசத்தோட சொல்றாங்க, காலேப்பும் யோசுவாவும். இப்போ அவர்கள் சொல்லுகிற காரியம் எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம்.
14 தேசத்தை பார்த்தவர்களில் எண்ணாகமம் 14:6 தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் அந்த தேசத்தை நாம் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்து ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிற்று. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். இந்த ரெண்டு பேர் யோசுவாவும் காலேப்பும் ஒரு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். இந்த 10 பேரும் அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்றாங்க, ஒரு தைரியம் இல்லாத ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஆனால் யோசுவாவும் காலேப்பும் இந்த வேவு பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க, அந்த தேசம் மிகவும் நல்ல தேசம், அருமையான தேசம். கானான் தேசம் மிகவும் அருமையான தேசம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அங்க இருக்கிற குடிகள் எல்லாம் நமக்கு இரையாவார்கள், தேவன் அவர்களை நம் கையில் ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தைகளை, தைரியமுள்ள ஒரு வார்த்தைகளை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த யோசுவாவின் இடத்திலிருந்து இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? முதலாவது அந்த விசுவாச வார்த்தைகள். நமக்கு எத்து பேர்பட்ட துன்பங்களும் துயரங்களும் சோதனைகளும் நமக்கு நேரிடும் போது கிறிஸ்துவ ஜீவியம் என்பது ஒரு இன்பமான ஒரு ஜீவியம் அல்ல. பேதுரு சொல்றாரு, நீங்கள் துன்பப்படுவதற்கென்றாகவே அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்திலே நமக்கு அநேக உபத்திரவங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படிங்கிற. இப்போ இந்த உலகத்திலே நமக்கு துன்பங்களும் நெருக்கங்களும் கஷ்டங்களும் நமக்கு வரும். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே நாம் எப்படி ரியாக்ட் பண்றோம், நாம் எப்படி நடந்து கொள்ளுகிறோம்? யோசுவாவை போல தைரியமுள்ள ஒரு விசுவாசமுள்ள வார்த்தைகளை நாம் சொல்லுகிறோமா? இந்த துன்பமோ இந்த கஷ்டமோ என்னை என்ன செய்துவிடும், நான் விசுவாசத்திலே உறுதியாய் இருந்து அதை வென்றெடுப்பேன் என்ற ஒரு தைரியமுள்ள ஒரு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தைகளை நாம் சொல்லுகிறோமா? அல்லது அந்த துன்பத்திலும் கஷ்டமும் நாம் சோர்ந்து போய் அவிசுவாசமான ஒரு வார்த்தைகளை நாம் சொல்லுகிறோமா? என்னங்க இதெல்லாம் நம்மளால முடியாதுங்க, கஷ்டங்க, இதில் என்னத்தங்க பண்ண முடியும், இது அப்படிதாங்க, அப்படியே இருந்துட்டு போயிருவாங்க அப்படின்னு ஒரு தைரியம் இல்லாத ஒரு விசுவாசமுள்ள ஒரு அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லுகிறோமா? அல்லது யோசுவாவை போல தைரியமாய் நாம் இருப்போம். இந்த துன்பம் எல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும், செய்துவிட முடியும். ரோமர் 8ஆம் அதிகாரத்துல பாக்குற 33 இருந்து 36 வசனங்கள் வரைக்கும் ஒரு பெரிய லிஸ்டை பவுல் சொல்றார்.
உயர்வானாலும் தாழ்வானாலும், பசியானாலும் நிர்வாணமானாலும், தாகமானாலும், கஷ்டங்களானாலும், மரணமானாலும், ஜீவனம் எதுவா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றோம். அப்போ இப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நாம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரியாதபடிக்கு நாம் நம்முடைய விசுவாசத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம், யோசுவா சொன்னது போல நாம் குடும்பமாக கர்த்தரை சேவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்திலே பார்க்கிறோம், ஒரு தந்தை வேறொரு சபைக்கு போவாரு, தாய் வேறொரு சபைக்கு போவாங்க, பிள்ளைகள் வேறொரு சபைக்கு போறாங்க. அப்ப என்ன ஒரு பிரிவினையான சிந்தனைகள் நாம் வாசிக்கிறோம். ஒரே சிந்தனை, ஏக சிந்தனை உள்ளவர்களாய் இருங்கள் அப்படின்னு நம்ம பைபிள்ல கொரிந்தியர்ல வாசிக்கிறோம். அப்போ எல்லாரும் ஒரே சிந்தனையா இருந்து கர்த்தரை சேவிக்கிறவர்களாக, உண்மையாய் கர்த்தரை சேவிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். குடும்பத்தோடு நாமே அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அது குடும்பம் அப்படின்ற அமைப்பு தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. நாம் மல்கியா புஸ்தகத்துல பார்க்கிறோம், தேவன் ஒருவனை அல்லவா படைத்தார். ஏன் தேவன் ஒருவனை படைக்க வேண்டும்? அவரிடத்துல ஆவிதான் பரிபூர்ணமாய் இருந்ததே, பின்ன ஏன் அவர் ஒருவனை படைத்தார்? அருமையான ஒரு வார்த்தை, பக்தியுள்ள ஒரு சந்ததியை பெறும்படிதானே அப்படின்னு வசனம் முடியுது. அப்போ அந்த ஒரு குடும்ப அமைப்பு தான் அந்த ஒரு பக்தி உள்ள ஒரு சந்ததியை உருவாக்கும். அந்த குடும்பத்தோடு நாம் கர்த்தரை சேவிக்கிறவர்களாக, நாம் கர்த்தரை தொழுது கொள்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். வாரத்தில் முதல் நாளே நாம் சபைக்கு போகும்போது குடும்பத்தோடு நாம் செல்ல வேண்டும். எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சில நொண்டி சாக்குகளை சொல்லிக்கொண்டு குடும்பமாக நாம் சபைக்கு வராதவர்களாய் இருக்க வேண்டும். இருக்கக்கூடாது, மன்னிக்கணும். சபை குடும்பமாய் சபைக்கு வருபவர்களாக நாம் இருக்க வேண்டும். இயேசுவா சொன்னது போல குடும்பத்தோடு கர்த்தரை சேவிக்க வேண்டும். இதுதான் இந்த நாளிலே நாம் யோசுவாவினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். விசுவாசத்திலே உறுதி, துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் விசுவாசத்திலே உறுதி, குடும்பத்தோடு கர்த்தரை சேவிக்க வேண்டும். மாறுபான சிந்தனைகள் இல்லாமல் ஏக மனதோடு குடும்பமாக நாம் தேவனை தொழுது கொள்பவர்களாக, கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு காரியம்னா, யோசுவாவை போல ஒரு உற்சாகமுள்ள ஒரு ஊழியத்தை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்க கட்டளை ஊழியம் செய்யணும் இல்லையா? கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த ஒரு ஊழியத்தை உற்சாகமாய் நாம் செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இதுதான் இந்த நாளிலே நாம் யோசுவாவினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.